இன்றைக்கி அழகான chicken liver gravy ready ஆயிடுச்சு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரை கேஜி லிவரில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கலக்கி எடுத்து வச்சுருக்கோம். மீடியமான சைஸில் மூணு தக்காளி ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கோம். தக்காளி வெங்காயம் நறுக்கியாச்சு. கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கிடாய் வச்சுட்டு சூடு எண்ணெய் பின்னாடி எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறணும். நல்லா பொன்னிறமாக மாறி வந்தாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக வதங்கி வரணும். இப்போ ஈரல் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூனு சிக்கன் மசாலா நம்ம வந்து சேர்த்திக்கலாம். கறி வேகிறதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்ததும் ஒரு ஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூனு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூனு மிளகாய் தூள்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அரை கிளாஸ் தண்ணி விட்டுட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். Chicken liver gravy நல்லா கொதிச்சு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு.